ஜோதிட தகவல்ல ஐந்தாம் பாவத்தை பற்றி உங்களிடம் சொல்லிட்டு இருக்கேன். அஞ்சாம் பாவத்தை பற்றி பார்க்கின்ற போது, நேற்று உங்ககிட்ட பார்க்கின்ற போது அஞ்சாம் பாவத்தை வச்சு உயர்கல்வியை பற்றி பேசலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொது காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு யாருக்கு ஏற்படும்னா சொன்னேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாரிசு யோகம். அதாவது பொறுத்தா பார்த்தீங்கன்னா சில அமைப்புகள் சில விஷயங்கள் ஒருத்தருக்கு வந்து எளிதில் அமைஞ்சிரும். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு வந்து தெய்வ அருள் வேணுன்றோம். தெய்வ அருள் இருந்தாதான், இந்த தெய்வ அருள் இருக்கிற ஜாதகர்களுக்கு மட்டுமே உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமானது ஏற்படும். இந்த குழந்தை பாக்கியத்தை பற்றி பேசுகின்ற போது வந்து அது ஒரு மிக சிறந்த செல்வம்னு சொல்கிறோம். அதாவது வந்து செல்வத்துள் சிறந்த செல்வம் பொதுவாக பார்க்கின்ற பொழுது குழந்தை செல்வமானது ஒரு அரிய விஷயமாகும், எல்லோருக்கும் எளிதில் அமைஞ்சு விடாது. பொதுவாக பார்க்கின்ற போது சொல்லுவாங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது வந்து அந்த குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்களுக்கு எளிதில் அமையாதான், வேணா வேணான்னு சொல்றவங்களுக்கு எளிதில் அமையுன்றோம். அது பொதுவாக வந்து மக்களிடம் இருக்கக்கூடிய கருத்து. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை செல்வமானது ஏற்படுறதுக்கான யோகமானது ஒருத்தருடைய ஜாதகத்துல கணவன் மனைவி இருவரது ஜாதகத்திலும் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான கிரக அமைப்புகள் பலமாக இருந்தால்தான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது எளிதில் ஏற்படும். அதுவே சில கிரக அமைப்புகள் தோஷங்கள் நிறைந்து ஜாதகத்தில் தோஷங்களோ பாவகிரகங்களோட அமைப்போ பலம் பெற்றுட்டா அவங்க என்னதான் கஷ்டப்பட்டாலும் என்னதான் வந்து என்னதான் வந்து தவம் இருந்தால் கூட குழந்தை பாக்கியமானது அவ்வளோ ஈஸியாக அமையாது. பொதுவாக பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜென்ம லக்னத்திற்கு ஐந்தாம் பாவத்தை புத்திரஸ்தானம் சொல்கிறோம். அந்த புத்திரஸ்தானம் சொல்றதை வந்து பார்க்கின்ற போது புத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், புத்திரஸ்தானத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள், அந்த ஐந்தாம் அதிபதியுடன் சேர்க்கப்பட்ட கிரகங்கள்லாம் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை பற்றி ஆராயதற்கு மிக மிக உதவியாக இருக்குது. அப்படி பார்க்கின்ற பொழுது ஆண் குழந்தை யோகமானது யாருக்கு ஏற்படுகிறது, குழந்தைகளால் ஆண் குழந்தை யோகமானது யாருக்கு ஏற்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டுமே குழந்தை என்றாலும் அந்த ஒரு பத்து வந்து ஆண் குழந்தை என்பதுதான் ஒரு வாரிசாக வந்து பொதுவாக வந்து பல விஷயங்களில் கருதப்படுறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த வாரிசாக கருதப்படக்கூடிய சங்கதியை வருத்திக்கலாம் வந்து ஆண் குழந்தை என்பது மிக மிக முக்கியமாக கருதப்படக்கூடியது. அந்த ஆண் குழந்தை யோகமானது யார் ஜாதகத்தில் நல்லா பலமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவமானது பலமாக இருக்கணுன்றான். ஐந்தாம் பாவம் பலம் பெறுவது மட்டுமில்லாமல் புத்திர காரகன் சொல்லக்கூடிய குரு பகவானானவர் ஒருத்தருடைய ஜாதகத்துல பலமா இருக்கணுன்றான். ஒருத்தருடைய ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் புத்திர காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் கண்டிப்பாக ஆண் குழந்தை யோகம் உண்டாகும்.
அடுத்து ஐந்தாம் வீட்டை சுப கிரகங்கள் பார்வை செய்ய வேண்டும். சுப கிரகங்கள் சொல்றது கூட ஆண் கிரகங்கள் ஐந்தாம் வீட்டை பார்வை செய்வது, ஆண் கிரகங்கள் ஐந்தாம் அதிபதியுடன் சேர்க்கை பெறுவது, ஐந்தாம் அதிபதி ஆண் கிரகங்கள் வீட்டில் அமைவதெல்லாம் போன்றெல்லாம் வந்து ஆண் குழந்தை யோகத்தை பலப்படுத்தும். அப்படி பார்க்கின்ற பொழுது ஐந்தாம் வீடானது ஆண் கிரகங்களுடைய வீடாக இருக்கின்ற பொழுது மட்டுமே சிலருக்கு வந்து ஆண் குழந்தை யோகம் உண்டாகிறது. பொதுவாக பார்க்கின்ற பொழுது நவ கிரகங்களில் ஆண் கிரகங்கள் என வர்ணிக்கப்படக்கூடியவை மூன்று கிரகங்களாகும். அவை யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான். இந்த மூன்று கிரகங்களுடைய ஆதிக்கமானது ஐந்தாம் வீட்டில் அமையப்பெற்றாலும், அந்த மூன்று கிரகங்களுடைய ஆதிக்கமானது ஐந்தாம் அதிபதியுடன் இருந்தாலும் அவங்களுக்கு ஆண் குழந்தை யோகம் உண்டாகும். பொதுவாக பார்க்கின்ற பொழுது ஐந்தில் ஆண் கிரகங்கள் அமைய பெற்றிருந்தாலும், ஐந்தாம் அதிபதியானவது ஆண் கிரகங்களின் வீடுகளில் அமையப்பெற்றிருந்தாலும் ஆண் குழந்தை யோகமானது எளிதில் அமையும். பொதுவாக ஒருத்தர் ஜாதகத்துல வந்து ஐந்தாம் இடம் வந்து புத்திரஸ்தானம் சொன்னோம். இந்த புத்திரஸ்தானாதிபதியை ஆட்சி உச்சம் பெறது மட்டும் இல்லாமல் பலகீனமாகாமல் இருக்கணும், நீச்சம் பெறாமல் பகை பெறாமல் இருக்க வேண்டும். அதுல குறிப்பா பார்க்கின்ற பொழுது ஐந்தாம் அதிபதியானவர் சூரியனாகவோ செவ்வாயாகவோ குருவாகவோ அமையப்பெற்று, இந்த சூரியன் செவ்வாய் குரு ஆகிய கிரக சேர்க்கை பெற்று சுபர் பார்வையுடன் அமைய பெற்றுகின்ற பொழுது ஆண் குழந்தை யோகமானது பலமாக அமையப்பெறுகிறது. சூரியனோட வீடுன்னு சொல்லக்கூடியது சிம்ம ராசியாகும், செவ்வாயோட வீடுன்னு சொல்லக்கூடியது மேஷமும் விருச்சிகமும், வந்து குருவோட வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசும் மீனும். இந்த ஸ்தானங்கள்ல ஐந்தாம் அதிபதி அமைய பெற்றாலும், இந்த ஸ்தானத்துல வந்து ஐந்தாம் அதிபதியுடன் இணைந்து இருந்தாலும், இந்த கிரகங்கள் இணைந்திருந்தாலும், ஐந்தாம் வீட்டை சூரியன் குரு போன்ற சுபக ஆண் கிரகங்கள் பார்வை செய்தாலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை யோகமானது பலமாக ஏற்படும். சரி, இந்த மேஷம் விருச்சிகம் சிம்மம் உங்களுக்கு வந்து தனுசு மீனெல்லாம் உங்களுக்கு வந்து ஆண் கிரகங்களுடைய வீடுன்னு சொன்னேன், ஆண் கிரகங்களோட வீடுன்னு சொன்னேன். ராசியிலே கூட ஆண் ராசி பெண் ராசிலாம் இருக்குது. ஒற்றைப்படை ராசிலாம் வந்து ஆண் ராசின்னு சொன்னோம். மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இதெல்லாம் ஒற்றைப்படை ராசினா 1, 5, 3, 5, 7 ஆகிய ஒற்றைப்படை ராசியெல்லாம் வந்து ஆண் ராசிகள்னு சொன்னோம். அடுத்து பெண் ராசிகள்னு பார்க்கின்ற போது ரிஷபம், கடகம், கன்னி, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து விருச்சிகம், உங்களுக்கு வந்து மகரம், மீனம், இந்த ராசியெல்லாம் வந்து பெண் ராசிகள்னு சொன்னோம். அந்த ஐந்தாம் அதிபதியானவர் ஆண் ராசிகள் அமைகின்ற பொழுது, ஒற்றைப்படை ராசிகள் அமைகின்ற பொழுது ஆண் குழந்தையானது ஏற்படக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு ஏற்படும் சொல்றான். அது மட்டும் இல்லாம கிரகங்களுடைய சாரங்கள் இருக்குது, கிரகங்களுடைய சாரங்கள் இருக்குது. அந்த கிரகங்களுடைய சாரங்கள் பார்க்கின்ற போது ஆண் கிரகங்கள் நட்சத்திரங்கள், பெண் கிரகங்கள் நட்சத்திரங்கள் இருக்குது.
பொதுவாக பார்க்கின்ற பொழுது ஐந்தாம் அதிபதியானவர் குருவின் நட்சத்திரம் சொல்லக்கூடிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, சூரியனின் நட்சத்திரம் சொல்லக்கூடிய கிருத்திகை, உத்தரம், உத்தராடம், செவ்வாயோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய மிருகசீசம், சித்திரை, உங்களுக்கு வந்து அவிட்டம் ஆகிய அந்த ஆண் கிரகங்களுடைய நட்சத்திரத்தில் ஐந்தாம் அதிபதி அமைகின்ற பொழுது அவங்களுக்கு வந்து அந்த ஆண் குழந்தை யோகமானது எளிதில் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். சரி, இந்த கிரக அமைப்புகள்லாம் சொன்னேன். அடுத்து எப்பொழுது ஆண் குழந்தை யோகம் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஐந்தாம் வீட்டு அதிபதியுடைய தசாபுத்தி நடைபெறுகின்ற பொழுது ஐந்தில் சூரியன், செவ்வாய், குரு போன்ற கிரகங்கள் பலமாக அமையப்பெற்று அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி நடைபெறுகின்ற பொழுது, தசாபுத்தி நடைபெறுகின்ற பொழுது பொதுவாக குருவின் திசை அல்லது புக்தி நடைபெற்றால் மட்டுமே, குருவின் புக்தி வரணுன்றான். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆண் பெண், அதாவது கணவன் மனைவிக்கு உங்களுக்கு வந்து தெய்வ அருளால் சில சில கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து தோஷங்கள்னு சொல்ல முடியாது. சில அமைப்புகளை பார்க்கின்ற பொழுது, அதாவது வந்து தந்தையோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பும் அந்த ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய கிரகங்களுடைய பிறக்கக்கூடிய குழந்தையின் கிரக அமைப்புக்கும் பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசாக இருக்க முடியும். பெண் வாரிசு இருக்கும்போது சில கிரக அமைப்புகளாக மாறலாம். ஆனால் ஆண் வாரிசாக இருக்கின்ற பொழுது அந்த கிரக அமைப்புகள் அப்படியே வந்து சில கிரகங்கள் ஒத்து வரும். பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு சனி எங்க இருந்தாலும் அதே இடத்துல சனி கோச்சார ரீதியாக வருகின்ற பொழுது ஆண் குழந்தை யோகம் ஏற்படுகிறது. அடுத்து குரு பகவான் என்ன நட்சத்திரத்தில் அமையப்பட்டிருந்தாலும் அதே நட்சத்திரத்துல கோச்சார ரீதியாகவோ அது சாரம் பெற்ற நட்சத்திரங்கள்ல கோச்சார ரீதியாக வருகின்ற பொழுதும் குருவின் தசாபுத்தி கோச்சார ரீதியாக நடைபெறுகின்ற கோச்சாரமும் நல்லா சிறப்பா இருந்து குருவின் தசாபுத்தி நன்றாக நடைபெறுகின்ற பொழுது, அதாவது ஜனன காலத்துல குரு பகவான் எங்க ஒரு ஜாதகத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு திரிகோணஸ்தானத்தில் குரு பகவான் வருகின்ற பொழுது, திரிகோணஸ்தானத்தில் குரு பகவான் வருகின்ற பொழுது ஆண் குழந்தை யோகமானது உறுதியாக ஏற்படுகிறது. அனுபவபூர்வமாக பார்த்திருக்கிறேன். இன்னும் நட்சத்திர சாரம் மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து குருவானவர் உங்களுக்கு வந்து கிருத்திகை 1ஆம் பாதத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன், கிருத்திகை 2ஆம் பாதத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன், கிருத்திகை 2ஆம் பாதம், கிருத்திகை நட்சத்திரம், அதுக்கு அடுத்து கிருத்திகை சூரியனோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய உத்தரம், உத்திராடம், இந்த நட்சத்திரத்துல குரு பகவான் வருகின்ற பொழுது, அதாவது திரிகோண ஸ்தானங்கள்ல வருகின்ற பொழுது உங்களுக்கு வந்து அந்த குழந்தை பாக்கியமானது எளிதில் ஏற்படுகிறது. அடுத்து குருவுடைய திசை புத்தி மட்டுமில்லாமல் குரு சாரம் பெற்ற தசாபுத்தி நடைபெறுகின்ற பொழுதும், சூரியனோட ஐந்தாம் அதிபதி சூரியனாக இருந்து சூரியனோட தசாபுத்தி நடைபெறுகின்ற பொழுதும், ஐந்தாம் அதிபதி செவ்வாவாக இருந்து செவ்வாயோட தசாபுத்தி நடைபெறுகின்ற பொழுதும் அந்த ஆண் குழந்தை யோகமானது எளிதில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் உண்டாகிறது. இதுவரை ஆண் குழந்தை யோகத்தை பற்றி உங்களிடம் கூறினேன். நாளை உங்களிடம் பேசுகின்ற பொழுது பெண் குழந்தை யோகம் யாருக்கு ஏற்படுகிறது, யாருக்கு அப்படிப்பட்ட கிரக அமைப்புகளும் ஏற்படுகிறது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.